நேயர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் மாறி மாறி மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பத்தையும் கஷ்டத்தையும் மறைச்சிக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே எல்லாரும் நலமாயிருக்கீங்களா ஏமா நீங்கள் வேற காமெடி பண்ணுறீங்க எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம் நாங்கள் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது உங்கள் வாழ்க்கையில் இனி காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக நிறைவேறப் போகுதுங்க நம்ம இன்னைக்கு மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கிரகநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பிளன்களை பற்றி இந்த வீடியோ பதிவுல விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேங்க எந்த ராசியா இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவான விஷயங்களை தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த காலகட்டம் வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை தரக்கூடியதா இருக்கு கனவுகள் பழிக்கவும் தீர்வுகளை காணவும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கு கிரகப் ராகு சனி சூரியன் புதன் செவ்வாய் குரு கேது ஆகிய கிரகங்கள் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கறத பத்தியும் நான்கு கிரகங்கள் என்ன செய்ய போகுது அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கறத பத்தியும் விரிவா இந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க மீனம் ராசிக்காரங்க தற்போது குழப்பமான சூழ்நிலையில இருக்கலாம் மனக்குழப்பம் பணக்குழப்பம் குடும்பம் உறவுகள் வியாபாரம் அரசியல் என எல்லா குழப்பங்களும் தீரப்போகுது ஏழரை சனியில சனி நல்ல வாய்ப்புகளை தரப்போகுது கடந்த ஐந்து வருடங்களா பதவி பொறுமை இல்லாம இருந்தவங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது திறமை இருந்தும் அங்கீகாரம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு இப்போ அப்ரூவல் கிடைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல யோகம் எல்லாம் வரப்போகுது பன்னெண்டாவது வீட்ல புதன் சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்ட சூரியனும் மாசியில் வந்து சேர்றதுனால வெற்றி கிடைக்கும் புதன் வக்ரமாகி புத்திசாலித்தனத்தை வெளிகாட்ட போறாரு செவ்வாய் பதினொன்னில் போய் உட்கார்ந்து லாபத்தை கொடுக்கிறார் பூமி லாபம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் இடம் வாங்குறது வீடு கட்டுறது போன்ற யோகங்கள் உண்டாகும் அரசாங்கம் முறையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசால் கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல நன்மைகள் நடக்க போகுது ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் திடீர் பண வழக்கங்கள் ஏற்படுங்க மீனம் ராசிக்காரங்க எப்போதுமே சிரித்த மகத்தோட இருக்கணும் சோகம் வருத்தம் இருந்தாலும் அழுக வரக்கூடாது உங்களை நீங்களே குறைத்து எட போடாதீங்க மனசு சரியில்லை அப்படின்னு யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படி சொன்னா உங்களை ஏமாத்திடுவாங்க ஷேர் மார்க்கெட்ல பணம் இழப்பவர்கள் பதவி இழப்பவர்கள் மீனம் ராசியில இருப்பாங்க ஆனா இப்போது கனவு நினைவேற போகுது பதினொன்றுல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களை யார் குறையாக நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் உங்களை உயர்வாக பார்க்க போறாங்க அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை காத்துக்கிட்டு கடந்த ஐந்து வருடத்துல இழந்த பதவியை பிடிக்க போறீங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய சாதனைகள் கிடைக்கும் இது ஒரு நல்ல மார்க்கெட்டிங் நேரம் உங்களை நீங்களே மார்க்கெட்டிங் செய்யுங்க காவல்துறையில இருக்கிறவங்க நிதித்துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் போட்டோ வீடியோ செல்போன் பேசுவதில் கவனமா இருங்க எக்ஸ்ட்ரா போட்டோஸ் எதுவும் சேமித்து வைக்காதீங்க சீக்கிரட்டா பேசும் விஷயங்களை பார்த்து பேசுங்க யாராவது ரெக்கார்ட் செய்யறாங்களா அப்படின்னு கவனிச்சுக்கோங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க தனமும் சுதர்சன மந்திரம் சொல்லுங்க சுதர்சன ஹோமம் நரசிம்மர் ஹோமம் இரண்டையும் ஒரே நேரத்துல பௌர்ணமியிலேயோ அல்லது வியாழக்கிழமையிலேயோ வீட்டுல செய்யுங்க ஹோமம் செய்த தீர்த்தத்தை வீட்ல தெளிச்சு அபிஷேகம் செய்து கொள்ளுங்க இப்படி செய்யறதன் மூலமா எதிரிகள் இல்லாம இருப்பாங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் நாள் வரைக்கும் உங்களை வேண்டான ஒதுக்கிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க மீனம் ராசிக்காரர்களே நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க இது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்பவும் நல்லது மன அழுத்தம் அதிகமா இருந்தால் கோவில்ல பதினோரு சுற்று சுற்றுங்க இதனால மனமும் உடலும் சரியாயிரும் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைகூடி வரப்போகுது உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது உங்களோட வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாற போகுதுங்க நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம் விருச்சிகம் மீனம் ரிஷபம் மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமா இருக்கு திரைமசாலியா இருக்காங்க சிறந்த பேச்சாரல் கொன்றவங்களா இவங்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது நம்பிக்கை பறக்க போகுது அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது இதுநாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே வளக போகுது மனசுல நிம்மதி போகுது உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது தடைபட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க பொருளாதார நிலை மெதுவாக போகுது சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க உடல் சோர்வு குறைய போகுது உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் போகுதுங்க வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுடைய பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால மன அமைதி கிடைக்குங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும் எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும் எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே போகுது உங்களுடைய வாழ்க்கையில தீர்வு கிடைக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பே பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க மீனம் ராசிக்காரளே இந்த மாதம் உடல் உபாதைகள் அகலப் போகுதுங்க எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்க போகுது பாகணத்துல செல்லும் போது எச்சரிக்கையா இருந்துக்கோங்க தாயின் உடல் நிலையில கவனமா இருந்துக்கோங்க திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சு முடிக்கப் போறீங்க உங்க வாழ்க்கையில பேச்சுக்கு வரக்கூடிய காலங்கள்ல தூளி கூட இடம் கிடையாதுங்க எந்த ஒரு வேலைய செய்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கோங்க தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க பணவரத்து அதிகமா இருக்கும் பாக்கிகள் எல்லாமே வசூலாயிரும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும் உழைப்புக்கேற்ற பலன் தாமதமா கிடைக்குங்க குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படுங்க உறவினர்கள் வருகை இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் துறையினருக்கு படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும் மாணவர்களுக்கு மிகவும் கவனமா இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்